உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு ஔவை சொன்னது. அது ஔவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு சொலவடை தான் பார்க்க போகிறோம். கிராமத்தில் எங்கள் அம்மா எனக்கு நிறைய சொலவடைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பழகும் போதே, வீட்டில் பேசும்போதே இந்த மாதிரி பழமொழிகளை சொலவடைகளை சொல்லிகிட்டே தான் பேசுவாங்க. அவங்க பழகிய மொழி, அதனால தான் அது பழமொழி. கிராமத்தில் பெரும்பாலும் சாதாரணமாக ஒரு பேச்சு வழக்காக பேசுறது கூட எல்லாமே சொலவடைகளாக தான் வரும். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சொலவடை இந்த பாடலோட சம்மந்தப்பட்ட ஒரு சொலவடைன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது ஒரு பாட்டி உட்காந்துருக்காங்க, அந்த ஊரில் ஒரு கல்யாணம் நடக்கு, இல்லை ஒரு திருவிழா நடக்கு, இல்லை ஒரு சடங்கு நடக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீட்டில் ஒரு விழா நடக்கு அப்படின்னா எல்லாரும் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த பாட்டியோ தாத்தாவோ யாருமே வந்து போகாமல் உட்காந்துருப்பாங்க. ஊரே விழா கோலம் போட்டிருக்கேன், நீங்கள் ஏன் போகலை வச்சு அப்படின்னு கேட்டோம்னா, நாயை தேடுவாரும் இல்லை, பழஞ்சோறு போடுவாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னாச்சு இப்படி ரொம்ப சலிச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு சொல்லுவாங்க, ஆமாம் பின்னென்ன, நல்ல வசதி வாய்ப்போட உங்கள் தாத்தா இருக்கிறப்போ எல்லாம் சேர்ந்துருந்தோம், நல்ல நம்மளும் வந்து நகை போட்டு சேலை கட்டி ஒரு நல்ல பவுசாக போனோம்னா அவங்க நம்மளை தேடுவாவோ, நல்ல மொய் செய்வாவோன்னு. இப்போ யார் நம்மளை தேடுதா? நம்ம உங்கள் தாத்தாவும் கிடையாது, நம்மக்கிட்டே பணமும் கிடையாது, நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் எல்லாரும் வந்தாவா, இப்போ நம்மளை தேடுறதில்ல. அதுதான் என்னையே நானே சொல்லிக்கிட்டு தான் தாயி அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னைத்தானே நாய்க்கு ஒப்பந்தப்படுத்தி அதை மாதிரி பழஞ்சோறு அப்படிங்கிறது பழைய கஞ்சி, அந்த பழைய கஞ்சி கூட போடுவார் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தமுற்று தன்னைத்தானே நொந்துக்கிறதுக்காக இந்த பழமொழி சொல்லுவாங்க. இது உறவுகளுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்களும் கூட இந்த காலத்தில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நீதிமன்றத்தை நாடி குழந்தைகள் கவனிக்கலை அப்படிங்கிறதுக்காக பெற்றோர்கள் நீதிமன்றத்தை நாடி போகிற காலம் இப்போ ஆயிடுச்சு. ஏன்னா தாயை நல்லா வளர்த்து வாழ்மையாக்கி அவங்கள ஒரு நல்ல நிலையில வச்சிருக்காங்க. ஆனால் அவங்க இவங்களை கவனிக்கல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதெல்லாம் ஒரு தவறான செயல் அப்படிங்கிறதுக்கு அந்த காலத்தில் இந்த சொலவடையை சொல்லி வச்சுருக்காங்க. எப்போவுமே வந்து பணம் அப்படிங்கிறது செல்வம் அப்படிங்கிறது செல்வோம் அப்படின்னு தான் இருக்கும். இன்றைக்கி என் கையில் இருந்தால் நாளைக்கு உங்கள் கையில் இருக்கும், அடுத்த நாள் இன்னொருத்தங்க கையில் இருக்கும். அதனால் அதை நினச்சி நம்ம ரொம்ப பெருமை கொள்ளாமல் பண்போட அன்போட வாழணும் அப்படிங்கிறது தான். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து அவங்கள இந்த மாதிரி வருத்தமுறை வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சொலவடை கண்டிப்பாக இந்த சொலவடை இனிமே வந்து நிறைய பேருக்கு மறந்துருக்கும். இந்த இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது கூட இருக்கும். சில சொலவடைகள் வந்து நீங்கள் புத்தகத்தில் படிச்சிருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி சொலவடைகள்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே கிராமத்தில் வளர்ந்து அந்த சொலவடைகளோட வாழ்ந்ததுனால எனக்கு தெரியும். அதை உங்களுக்கும் நான் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சொலவடை, நாயை தேடுவாரும் இல்லை பழஞ்சோறு போடுவாரும் இல்லை, பழைய சோறு கூட போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் உறவுகளை நாம் வந்து, அதுவும் இரத்த சம்பந்தமான தாய் தந்தை ரொம்ப முக்கியமானவங்க. அவங்கள நம்ம தேடாமல் விடவே கூடாது. நமக்கு நம்ம சந்ததிக்கு புண்ணியம் சேரணும் அப்படின்னா இந்த மாதிரி சொலவடைகளை அவங்க சொல்லாமல் இருக்கிற மாதிரி நாம் அவங்கள கவனிச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.